வாழ்க வளமுடன். DNA ஜோதிடப்படி திருமண வாழ்க்கை பாதிப்பு யாருக்கெல்லாம், அதாவது திருமண தாமதமோ இல்லை திருமண வாழ்க்கையில் பிரச்சனையோ, திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதுலாம் யாருக்கு அப்படின்னு நீங்கள் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலும் கும்பராசி கும்பலக்கணம் இந்த குடும்பத்திலே கும்பராசியாக இருக்கிறவங்க கும்பலக்கணமாக இருக்கிறவங்களுக்கு, அப்படி இல்லையே லக்னாதிபதியே போய் கும்பத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்க குடும்பத்திலே திருமண வாழ்க்கை, அதாவது திருமணம் ஆகாமல் இருக்கிறது, திருமணம் ஆகி பிரிஞ்சது, சின்ன வயசுல வாழாமல் இருக்கிறது, இது எல்லாமே அந்த கும்பராசியோட குடும்பத்தில் இருக்கும். ஏன்னா அது செவ்வாயோட கர்ம பருவியை வெளிப்படுத்துகிற ராசி, ஓகேங்களா? அப்போ அந்த கும்பராசியில் இருக்கும். அதே போல் யாருக்கெல்லாம் லக்னத்தில் சனி பகவான், லக்னாதிபதி கூட சனி பகவான் இருக்குதோ அவங்களுக்கும் வந்து அந்த திருமண வாழ்க்கை பாதிப்பு, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, சின்ன வயசில் வாழாமல் இருக்கிற அமைப்பு அவங்களுக்கும் இருக்கும். அதே போல் யாருக்கெல்லாம் கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள் வந்து லக்ன புள்ளியாவோ இருக்கோ, லக்னாதிபதியோவோ இல்லை ராசி நின்ற நட்சத்திரமாவோ இதெல்லாம் இருக்கும்போது, இல்லை ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திரமாக இந்த கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள் இருந்தாலும் அவங்களுக்கும் அந்த குடும்பத்திலேயே வந்து அந்த பாதிப்பு, அதாவது திருமண வாழ்க்கை, திருமணம் ஆகாதது, திருமண தாமதம் ஆகிறது, திருமணம் ஆகி பிரிஞ்சது, இல்லை சின்ன வயசுலேயே வாழாமல் இருக்கிறது, இந்த அமைப்பு வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்தில் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து அந்த ஜாதகருக்கே வந்து லக்னாதிபதி போய் 11ல் இருந்து, இல்லை ஏழாம் அதிபதி 11ல் இருந்து, இல்லை ஏழாம் அதிபதி சனியோட தொடர்பாகி, இல்லை லக்னாதிபதி சனியோட தொடர்பாகி இந்த நட்சத்திரங்கள் கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதின்ற நட்சத்திரங்களும் அவங்களுக்கு இருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கே இது தாமதமாகிறதுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்தில் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரூல் ரொம்ப சரியாக வரும். இது DNA ஜோதிடப்படி செவ்வாயோட கர்மப்பதிவை வச்சு நம்ம எடுக்கிற அந்த விஷயம் அது. இது விஷால் சார் சொல்லி கொடுத்தது தான் இதுவும். நம்ம இந்த DNA ஜோதிட வகுப்பு இப்போ நாளைக்குலேருந்து 4 நாள் எடுக்கிறோம் இந்த வகுப்பு. ஒவ்வொரு ஒரு 8 to 9 1 மணி நேரம் வகுப்பு ரொம்ப எளிமையாகவும் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் அடுத்தவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு சிறப்பாகவும் இருக்கும். கொடுப்பனையை நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்படும் இந்த வகுப்பு. அதனால் வாய்ப்புள்ள நண்பர்கள் இந்த வகுப்பில் கலந்துங்க. நன்றி நண்பர்கள். இது போல் நிறைய தகவல்கள் 27 நட்சத்திரங்களையும் வச்சு இருக்குது. அந்த கர்மப்பதிவை வச்சு நம்ம அவங்களுடைய கொடுப்பனையை சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். இந்த வகுப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி நண்பர்களே.